கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து ஒவ்வொரு நபர்களாக தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவிலே செர்பாவேல், செர்பாவேல் என்றால் பாபிலோனை சார்ந்தவன் என்ற தலைப்பில் கர்த்தருடைய வார்த்தையை தியானித்தோம். தேவ பிள்ளைகளை, இன்றைக்கு யோபுடைய மூன்று குமாரத்திகளை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். இவர் ஆதியாகம நாட்களில் இருந்தார் என்பதற்கு ஒரு சில ஆதாரங்களை நாம் தியானிக்க போகிறோம். தேவ பிள்ளைகளே, யோபு முப்பத்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, கர்த்தர் யோபுவை பார்த்து கேள்வி கேட்பார், நான் வானத்தை படைக்கையில பூமியை படைக்கல நீ எங்க இருந்தாய் என்று கர்த்தர் அவனை கேள்வி கேட்பார். அது மாத்திரமல்ல, சமுத்திரத்திற்கு ஒரு எல்லையை ஏற்படுத்தினேன், அது மீறி தன் கரையை விட்டு மீறாதபடி ஒரு எல்லையை ஏற்படுத்தினேன் என்று சொல்லி யோபுவோடு கூட நம்ம கர்த்தர் கேள்விகளை கேட்கிற பகுதி நாம் பார்க்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, யோபு ஆதியாகம நாட்களிலே வாழ்ந்தார் என்பதற்கு ஒன்றும், இரண்டாவது ஆபிரகாமுடைய நாட்களில் வாழ்ந்தார் என்பதற்கு பல ஆதாரங்கள் இருக்கிறது. அதில் ஒன்று தான் சர்வ வல்லவர், அதாவது எல்ஷடாய் என்று சொல்லப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, ஆபிரகாமை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாம் வசனத்துல, ஆபிரகாமே எனக்கு முன்பதாக நடந்து கொண்டு நீ உத்தமனாயிரு, காரணம் நான் சர்வ வல்லமுள்ள தேவன் என்று சொல்லுகிறார். சர்வ வல்லமுள்ள தேவன் என்றால் ஒரு தாயின் மார்பகத்தை உடைய தகப்பன் என்று பொருளாக இருக்கிறது. ஆக தேவ பிள்ளைகளே, யோபுவின் புத்தகத்தில் கூட சர்வ வல்லவர் என்கின்ற பதம் முப்பத்தோரு முறை நம்ம தான் பயன்படுத்தப்பட்டு இருக்கிறது. இது அதாவது முற்பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபும் கூட அடிக்கடிக்கு சர்வ வல்லவர் சர்வ வல்லவர் என்கின்ற பதத்தை நம்ம பயன்படுத்தி இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். மூன்றாவது தேவ பிள்ளைகளே, இவர் ஆதியாகம நாட்களில் தான் யோபு வாழ்ந்தார் என்பதற்கு அடையாளம் இஸ்ரவேலுடைய வரலாறோ அல்லது நியாயப்பிரமாணங்கள் ஒன்றும் யோபுவின் சரித்திர புத்தகத்தில் என்ன பண்ணா சொல்லப்படலை. அது மாத்திரம் இல்லை, யோபு வாழ்ந்தது உண்மை என்பதற்கு ஆதாரம் யாக்கோபு எழுதின பொதுவான நிருபத்தில் ஐந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை நாம் வாசித்து பார்ப்போம்னா, யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே என்று சொல்லி ஆதி அப்போஸ்தலருடைய நாட்களை யோபுவின் சரித்திரத்தை தியானித்திருக்கிறார்கள் என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே யோபு வாழ்ந்தது உண்மையான சம்பவம் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் மூன்று பிள்ளைகளை குறித்து, யோபுடைய மூன்று பெண் பிள்ளைகளை குறித்து தியானிக்க போகிறோம். யோபுவின் புத்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்துல முதல் குமாரத்தின் பெயர் எமீமாள் என்று சொல்லப்படு. எமீமாள் என்றால் புறா பகலை போல வெளிச்சம் என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் யோபுவின் வாழ்க்கையில இருளை நீக்கி வெளிச்சம் கொடுத்தார் என்று மூத்த மகளுக்கு எமீமாள் என்று பெயர் வைக்கிறார். எமீமாள் என்பதற்கு திரும்ப சொல்லுகிறேன், பகலை போல வெளிச்சம் என்று பொருளாக இருக்கிறது. ஆக யோபுடைய வாழ்க்கையில எட்டு மாதம் அவருடைய உபத்திரவ காலங்கள் என்று சரித்திர குறிப்புகள் சொல்லப்படுகிறது. அந்த எட்டு மாதம் காலம் அளவும் அது இருண்ட காலமாகவே யோபுடைய வாழ்க்கையில காணப்பட்டது. ஆகவேதான் தன் மகளுக்கு பெயர் வைக்கிறார். மூத்த மகளுக்கு எமீமாள் என்று பெயர் வைக்கிறார். காரணம் தேவ பிள்ளைகளே, கர்த்தர் என் இருளை நீக்கி வெளிச்சம் கொடுத்தார் என்று நம்ம பெயர் வைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில இருளை கடந்து வர வேண்டும் என்று சொன்னா தேவ பிள்ளைகளே, நாம் யோபுவை போல நம்மனா பொறுமையா இருக்கணுங்க. அவசரப்படவே கூடாதுங்க. நம்முடைய ஆண்டவர் பொறுமையின் தேவன் என்று சொல்லி ஆபிரகாம் யோ ஆபிரகாம் நம்மனை கர்த்தர் அழைக்கிறார். ஆக தேவ பிள்ளைகளே, நம் தேவன் பொறுமை உள்ள தேவனாய் இருக்கிறபடினாலே நம்முடைய வாழ்க்கையில கர்த்தர் வெளிச்சத்தை கொண்டு வரணும். பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வெளிச்சத்தை கொண்டு வரணும். ஊழியத்துல வெளிச்சத்தை கொண்டு வரணும்னா, அல்லது நாம் கடந்து வருகிற காரிருள் நீங்கி வெளிச்சத்தை பார்க்கணும், உபத்திரவம் நீங்கி ஆசீர்வாதத்தை பார்க்கணும்னா நாம் யோபுவை போல நம்மனா பொறுமை உள்ளவர்களை நம்மன காணப்பட வேண்டும். சரி, இரண்டாவது மகள் பெயர் கெத்சீயாள் என்று சொல்லி பார்க்கிறோம். கெத்சீயாள் என்று சொன்னா லவங்கம் அல்லது வாசனை கொடுக்கிற நறுமண செடி என்று பொருளாக இருக்கிறது. தேவ பிள்ளைகளே, யோபுக்கு வந்த இழப்பிலும் யோபு பின்வாங்காமல் தேவனுக்கென்று வாசனை கொடுக்கிறவராக வாழ்ந்தார். ஆகவேதான் கர்த்தர் ரெட்டிப்பான ஆசீர்வாதத்தை நமக்கு கொடுத்தார். திரும்ப அடியேன் சொல்ல முடியாது விரும்புகிறேன். கெத்சீயாள் என்று சொன்னா வாசனை கொடுக்கிற நறுமண செடியாக இருக்கிறது. அப்ப கஷ்டம், உபத்திரம், பாடுகள் மத்தியிலும் தேவனுக்கு வாசனை என்கின்ற சாட்சி கொடுக்கும்போது கர்த்தர் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. தேவ பிள்ளைகளே, உபத்திரம் வராத கிறிஸ்தவங்க இல்லை, வியாதி வராத கிறிஸ்தவங்க இல்லை, கண்ணீர் கவலை இல்லாத கிறிஸ்தவர் இல்லை. அப்படி இருந்தாலும் கூட நம்ம எதை காத்து கொள்ளணும்னா சாட்சி கொடுக்கிற தேவனுக்கென்று வாசனை சாட்சியா இருப்போம்னா தேவன் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டாருங்க. ரோமருக்கு நிருபம் எட்டாம் அதிகாரம் கடைசி பகுதியில் வாசித்து பார்ப்போம்னா, பவுல், அதாவது பவுலுக்கு வந்த உபத்திரவங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்குது. இவைகள் எல்லாவற்றும் இருந்தும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு என்னை பிரிப்பவன் யார் என்று நம்ம சொல்லுகிறார். ஆக அவர் உபத்திரவம் பாடுகள் மத்தியிலும் தேவனுக்கு வாசனை கொடுக்கிற சாட்சி கொடுக்கிற ஜீவன் அவருக்குள்ள இருந்ததுனால்தான் கர்த்தர் அவரை கைவிடலைங்க. மூன்றாம் வானம் வரைக்கும் கர்த்தர் கொண்டு போய் பரலோகத்தின் மகிமையை அவர் காணும்படியாக கர்த்தர் நம்மனை செய்தார். ஆக தேவ பிள்ளைகளே, இரண்டாவது காரியம், நமக்கு வருகிற பிரச்சனையின் மத்தியிலும் சாட்சியை காத்து கொண்டு இருப்போமானா கர்த்தர் ஒருபோதும் நம்மளை கைவிடவே மாட்டாருங்க. மூன்றாவது தேவ பிள்ளைகளே, யோபுடைய மகள் பெயர் கெனராப். கெனராப் என்று சொன்னா கண் மை அல்லது கண் கொம்பு என்று பொருளாக இருக்கிறது. அரபு தேசத்தில் இருக்கிற பெண்கள் மற்றவர்கள் பார்ப்பதற்கு கண்கள் அழகா தெரிய வேண்டும் என்பதற்காக கருப்பு நிறத்தில் இருக்கிற மையை தன் கண்ணை சுற்றிலும் என்ன பண்ணுவோம்னா வரைந்து கொள்வாங்க. தேவ பிள்ளைகளை கவனிப்போம், கர்த்தருடைய வார்த்தையை கவனிப்போம், கவனிக்கலாம். நாம் மை எப்படி கண்ணை தெளிவாய் தெரியப்படுத்தும் என்று பயன்படுத்தி கொள்ளுகிறார்களோ அதே போல நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் இருபத்தி ஆறாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம்னா, நான் உபத்திரப்பட்டது நல்லது, ஆகையால் உமது பிரமாணங்களை நான் தெரிந்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். அப்போ உபத்திரப்படுவதற்கு முன்பதாக, அதாவது இங்கே எஸ்ரா சொல்லுகிறார், நான் உபத்திரப்படுவதற்கு முன்பதாக தேவனை விட்டு தூரம் இருந்தேன். நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தை எழுதினது எஸ்ரா. எஸ்ரா சொல்லுகிறார், நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதை என்னை தேவனிடத்துல கிட்டி சேர்த்தது என்று சொல்லுகிறார். ஆக தேவ பிள்ளைகளே, உபத்திரம் சோதனை இவைகள் எல்லாத்தை பற்றி நாம் வரும்போது தேவனை நாம் தெரி தெளிவாய் அறிந்து கொள்வதற்கு என்ன பண்ணா அது வழியாக இருக்கிறது. உபத்திரம் வந்துச்சா, பாடு வந்துச்சா, முழங்கால நம்ம நிற்போம்னா தேவனை குறித்து தெளிவான ஒரு அறிவு என்ன பண்ணா நமக்கு உண்டாகுங்க. யோபுடைய பெண்களுக்கு அவர் சொத்தை என்ன பண்ணா சரிபாகமா பிரித்து கொடுத்தார். உலகத்திற்கு யா உலகத்துல யாருக்கும் இல்லாத சௌந்தரியம் யோபுடைய மூன்று பெண்களுக்கு கர்த்தர் கொடுத்தார் என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளே, யோபுவை போல கர்த்தர் நம்ம ரெட்டிப்பாய் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று சொன்னா நாம் எப்படி காணப்பட வேண்டும் என்று நாம் பார்த்தோம். ஒன்று, தேவ பிள்ளைகளே, பாடுகளிலும் தேவனுக்கு வாசனை கொடுக்கிற சாட்சி உள்ள வாழ்க்கை இருக்குமானா கர்த்தர் கைவிட மாட்டாரு. ரெண்டாவது தேவ பிள்ளைகளே, ரெண்டாவது காரியம், நம்முடைய வாழ்க்கையில இருளை கடந்து வர வேண்டும் என்று சொன்னா யோபுவை போல நம்ம நாம் பொறுமையாக இருக்க வேண்டும். மூன்றாவது, தேவனை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கைக்கு உபத்திரம் அவசியமா இருக்கிறதுங்க. உபத்திரம் வந்தால் சோர்ந்து போகக்கூடாதுங்க. நாம் முழங்கால நிற்போம்னா கண்ணீரோடு கர்த்தரை தேடும்போது தேவனை நன்கு அறிந்து கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் நமக்கு தருவாருங்க. ஜெபிப்போம். கிருபை தேவனே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம். இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரையா. ஆண்டவரே, நாங்கள் உபத்திரப்படும் போது எங்களை சுற்றில் இருக்கிற மக்களையும் தெரிந்து கொள்ள முடியும். அது உண்மையான பாசமா வேஷமா என்பதை அறிந்து கொள்ள முடியும். நாங்கள் உபத்திரப்படும் போது உம்மை கிட்டி சேர்வதற்கும் வழியாக இருப்பதை நாங்கள் தியானித்தையா. இந்த வார்த்தை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்ன தயவு எங்களோடு இருக்கட்டும். இயேசு நாம் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord.